அஜித்குமார், இந்திய இளைஞர் முன்னணியுடைய மாவட்ட ஒருங்கிணைப்பாளர். இப்ப பாத்தீங்கன்னா பள்ளி கல்வி பள்ளி கல்லூரிகள்ல மாணவர்களுக்கு ஜாதி சான்றிதழ் எடுக்கணும் அப்படிங்கிறது ஒரு அவசியமா இருக்கு. அது வந்து பாத்தீங்கன்னா இப்ப இந்த தமிழக அரசாங்கம் ஆன்லைன் மூலமா இணையதள வழியாக இதை வந்து செயல்ப விண்ணப்பிக்கலாம் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கிறப்போ அதுல தன்னுடைய ஜாதியினுடைய முன்னாடி இருக்கக்கூடிய மத அடையாளங்களை இந்த தமிழக திமுக அரசாங்கம் அந்த இந்து அப்படிங்கிறத வந்து நீக்கி இருக்கு. இது வந்து பாத்தீங்கன்னா ஹிந்து அப்படிங்கிறத நீக்கி இருக்கிறது எப்படின்னு பார்த்தா தமிழக திமுக அரசாங்கம் ஹிந்து இந்து விரோத போக்கை வந்து இதுல வந்து வெட்ட வெளிச்சமா காட்டியிருக்கு. இது ஏன்னா இதுக்கு முன்னாடி அம்பேத்கர்னுடைய அரசியல் சாசனப்படி ஒருத்தர் வந்து மதம் மாறிட்டாங்கன்னு சொன்னா அவங்க ஜாதியை குறிப்பிடக்கூடாது. இப்ப த தற்போது இப்ப நடந்துட்டு இருக்க இந்த வன்னியர் சமுதாயம், இப்ப வந்து கிரிப்டோ கிறிஸ்துவர்கள் வந்து கிறிஸ்துவ வன்னியர்கள் வந்து இப்ப வந்து எம்பிசில இடஒதுக்கீடு கேட்டுட்டு இருக்காங்க. ஆனா இப்ப அந்த தமிழக அரசாங்கம் அவங்களுக்கு உதவக்கூடிய வகையில, அவங்களுக்கு துணையா இருக்கக்கூடிய வகையில இந்த முன்னாடி ஜாதிக்கு முன்னாடி மத அடையாளங்களை எடுத்துட்டா அப்ப வெறும் வன்னியர் அப்படிங்கிற மாதிரி வந்துரும். அப்ப அவங்க நினைச்சதை வந்து இதுல வந்து சாதிச்சிடலாம், இந்த கிரிப்டோ கிறிஸ்தவர்கள் கொடுக்கக்கூடிய கோரிக்கைகளை நிறைவேற்றி கொடுக்குறாங்க அப்படிங்கிறதுக்கு துணை போகிற வகையில இந்த திமுக அரசாங்கம், திராவிட அரசாங்கம் இதுக்கு இந்த மாதிரி செயல்பாட்டை பண்ணிட்டு வருது. முழுக்க முழுக்க இந்த இந்து விரோத விரோத திமுக அரசாங்கம் இந்து என்ற வார்த்தையை அழிப்பதற்காகவும், அது மட்டும் இல்லாம இந்த நம்முடைய பட்டியலின சமுதாய சகோதரர்களுக்கு கிடைக்கக்கூடிய கல்வி மற்றும் வேலை வாய்ப்புகள்ல கிடைக்கக்கூடிய சலுகைகளை இது மிகப்பெரிய அளவுல பாதிக்கப்படுது. இதுதான் வந்து இந்திய இளைஞர் முன்னணி ரொம்ப கண்டிச்சு, வன்மையா கண்டிச்சு மாவட்ட வட்டாட்சியர் அலுவலகத்திலையும் முதன்மை கல்வி அலுவலகத்திலையும் பெட்டிஷன் கொடுக்க வந்திருக்கோம். அவங்க பார்த்துட்டு நடவடிக்கை எடுக்கிறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.